வணக்கம். ஆரண்ய காண்டம் பகுதி மூன்று. செக்கர் வானம் மேல் தழுவிய கரிய மேகம் போல் சூர்பனகை காட்சியளித்தாள். வெம்மையான தீயில் புழுங்கும் பாம்பு என புரண்டாள். கரன் ராவணனுடன் பிறந்த தம்பி. அவன் அந்த எல்லைக்கு காவலாக இருந்தான். அவனிடத்தில் சென்று தன் துயரத்தை வெளியிட்டாள். மூக்கு அறுத்தவரை வேறு அறுக்கும்படி வேண்டினாள். கரன் போருக்கு புறப்பட்டான். அவன் படை வீரர் பதினான்கு பேர் அவனை தடுத்து நிறுத்தி தாமே களம் நோக்கி சென்றனர். அவர்கள் முதற் பலியாயினர். கரனின் அரக்கர் சேனை கடலென திரண்டு இலக்குவனை எதிர்க்க வந்தது. இலக்குவன் போர் செய்ய துடித்தான். தன்னை அனுப்புமாறு வேண்டினான். தவம் செய்யும் முனிவர் அரக்கர்களை அழிக்கும் பணியை தன்னிடம் ஒப்புவித்துள்ளனர். அதனை தானே செய்து முடிக்க வேண்டும் என்று கூறி வில்லேந்திய வண்ணம் ராமன் பகைவர்களை சந்தித்தான். சிங்கத்தை சூழ்ந்த யானை கூட்டம் போல கரன் படைகள் ராமனை சூழ்ந்தன. அவர்களுக்கு திரிசிரா என்பவன் தலைமை தாங்கினான். அவனுடைய மூன்று தலைகளும் மூளைக்கு ஒன்றாக சென்று உருண்டன. படை வீரர் அச்சம் கொண்டு சிதறி ஓடினர். தூடணன் என்பவன் அடுத்து தலைமை தாங்கினான். அவன் கரன் தம்பி. அவனும் போர்க்களத்தில் மடிந்தான். பிறகு கரனே களம் நோக்கி தேரை செலுத்தினான். ராமனுக்கும் ராவணனுக்கும் நடக்க இருக்கும் போருக்கு முன்னிகழ்வாக கரனோடு நடந்த போர் அமைந்தது. ராமன் ஒன்பது அம்புகளை ஒரு சேர கரன் மீது ஏவினான். அவற்றிற்கு எதிராக அம்புகளை செலுத்தி கரன் அவற்றை அறுத்து அழித்தான். அம்பு மழையினால் ராமனது உருவம் முழுவதையும் மறைத்து விட்டான். அதைக் கண்டு தேவர்கள் நடுங்கினர். ராமன் வீராவேசம் கொண்டு வில்லை வேகமாக வளைத்தான். அது முறிந்து விட்டது. வில்லிழந்து ராமன் நிராயுதபாணியாக ஆகிவிட்டான். அடுத்து என்ன நடக்குமோ என்று அஞ்சும் சூழ்நிலை ஏற்பட்டது. பரசுராமனிடமிருந்து பெற்ற மாபெரும் வில்லை வருணனிடம் கொடுத்திருந்தான். அதற்காக கை நீட்டினான். வருணன் கொண்டு வந்து சேர்த்தான். அந்த வில் அவனுக்கு கை கொடுத்தது. அதனால் ஏவிய அம்பு கரனின் உயிரை குடித்தது. சூர்பனகை செயலிழந்து வயிற்றிலும் வாயிலும் அடித்துக் கொண்டாள். மூக்கோடு தான் முடித்திருந்திருக்கலாம். வாக்கினால் கரன் உயிர் குடித்தமைக்கு வருந்தினாள். எனினும் அந்த துன்பம் நீடித்திருக்கவில்லை. ராமனை அடைய வேண்டுமென்ற ஆசை அவளை வெறி கொள்ளச் செய்தது. ராவணனிடம் சென்று ராமனை பிடித்து தரும்படி கேட்கலாம் என்று நினைத்த வண்ணம் இலங்கை நோக்கி விரைந்தாள். ராவணன் தன் அத்தாணி மண்டபத்தில் கொலு வீற்றிருந்தான். ஊர்வசி, திலோத்தமை முதலிய தெய்வ மகளிர் நடனமாடினர். அவன் செல்வ களிப்பிலும் காம களிப்பிலும் தன்னை மறந்து தருக்கோடு வீற்றிருந்தான். தன்னை வெல்வாரும் கொள்வாரும் இன்றி தரணியை ஆண்ட காவலன் அவன்.
இலங்கை நகரின் வடக்கு வாயிலில் மூக்கிலும் செவியிலும் குருதி கொட்ட சூர்பனகை முறையிட்டுக் கொண்டே வந்தாள். அந்நகர் அரக்க மகளிர் இதை கண்டு வயிற்றில் அடித்துக் கொண்டு இறங்கி அழுதனர். ராவணன் தங்கை மூக்கற்று துணையின்றி போக்கற்று வந்திருப்பதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இலங்கை அரசன் கால்களில் விழுந்து புரண்டாள். வேந்தன் இதை கண்டு அதிர்ச்சியும் ஆவேசமும் கொண்டான். இடியொளி போல பேராரவாரம் செய்து யாவர் செயல் என்று கேட்டான். கானிடை அடைந்து காவல் புரிகின்ற வீரர் இருவர் மன்மதனை போன்ற அழகு உடையவர். அவர்கள் மானிடர்தான், எனினும் மா இடர் செய்துள்ளனர், வாள் உருவி தடிந்தனர் என்றாள். மானிடருக்கு இத்துணிவு வராது. நீ ஏதோ பெரிய தவறு செய்திருக்கிறாய், அதனால் தான் அவர்கள் பொறுக்க முடியாமல் இந்த எல்லைக்கு சென்றிருக்கிறார்கள். நடந்ததை அச்சமின்றி சொல் என்று கேட்டான். உருவிலே மன்மதனை ஒப்பர், தோள் வலிமையில் மேருமலையை நிகர்ப்பர். முனிவர் வாழ்வில் அவர்கள் அக்கறை கொண்டவர். வில்லாற்றலும் வீரமும் உடைய அவர்கள் உன்னை தூசாக மதிக்கின்றனர். அரக்கரை வேரோடு அழிக்க உறுதி பூண்டுள்ளனர். அவர்கள் தசரதன் புதல்வர். ராமன், இலக்குவன் என்பன அவர்கள் பெயர்கள் என்றாள். அங்கிருந்த தம் இனத்தவர் அவர்களை எப்படி விட்டு வைத்தனர் என்று கேட்டான். கரனும் தூஷணனும் என் குறையை கேட்டனர். பின் அவர்களை எதிர்த்து மாண்டு விட்டனர் என்றாள். நீ செய்த தவறு என்ன? மூக்கும் செவியும் அறுக்க நீ செய்த பிழையாது என்று கேட்டான். பெண்ணால் வந்த பெரும் பிழை என்றாள். யார் அவள்? கொடி போன்ற மென்மை உடைய அப்பேரழகியின் பாதம் தீண்ட இந்த பார் பாக்கியம் செய்தது. அவள் பெயர் சீதை என்று கூறி அவள் வடிவினை எல்லாம் பாராட்டத் தொடங்கினாள். அவள் சொற்கள் காமரம் என்னும் பண்ணிலே இசைக்கும் பாடலாகும். திருமகளும் அவளுக்கு பணிப்பெண்ணாகும் தகுதியை பெறமாட்டாள். அவள் கூந்தல் மேகத்தை போன்றது, பாதங்கள் செம்பஞ்சு போன்றவை, விரல்கள் பவளத்தை போன்றவை, வதனம் தாமரை மலரை போன்றது, கண்கள் கடலை போன்றன. ஈசனார் கண்ணால் அனங்கன் எரிந்து அழிந்தான் என்பது பொய்ப்புரை. வாசம் நாறும் கூந்தலாலை கண்டு அவளை அடைய முடியாமல் அவன் வெந்து தேய்ந்தான் என்பதுதான் உண்மை. வேலினையும் வாளினையும் வெற்றி கொண்ட கண்ணை உடைய அழகியை ஓவியத்திலும் எழுத முடியாது. இவளை போன்ற பேரழகியை தேவர் உலகத்திலும் காண முடியாது, நாகர் உலகத்திலும் காண முடியாது, இந்த மண்ணுலகத்திலும் பார்க்க முடியாது. இம்மூ உலகத்திலும் காண முடியாத பேரழகி அவள். அவள் தோளழகை எடுத்துச் சொல்வேனா? அவள் முகத்தில் உலவுகின்ற கண்ணழகை சொல்வேனா? மற்றைய அங்கங்களில் அழகை வர்ணிப்பேனா? அவள் அழகை தனித்தனியே சொல்லும் ஆற்றல் எனக்கு இல்லை. நாளையே நீ பார்க்க போகிறாய், அதனால் யான் எடுத்துச் சொல்ல தேவையில்லை. வில்லை போன்றது நெற்றி என்றாலும், வேல் போன்றது விழி என்றாலும், முத்து போன்றது பல் என்றாலும் சொல்ல அழகாக இருக்குமே அன்றி உண்மையை உரைத்ததாகாது.
புல்லை போன்றது நெல் என்று கூறினால் எப்படி இருக்குமோ அதனை போன்றதுதான் இவ்வுவமைகள். இந்திரன் இந்திராணியை பெற்றான், ஈசன் உமையை பெற்றான், தாமரை செங்கணான் செந்திருவை பெற்றான். சீதையை நீ பெற்றால் நீதான் அவர்களை விட மேன்மை பெற்றவன் ஆவாய். பார்வதியை இடப்பக்கத்தில் ஒருவன் வைத்தான், தாமரையில் வாழும் திருமகளை மார்பகத்தில் ஒருவன் வைத்தான், பிரம்மன் நாவில் வைத்தான். மின்னல் போன்ற இடையாளாகிய சீதையை வீரனே நீ பெற்றால் எப்படி வைத்து வாழப்போகிறாய்? மழலை மொழி மகிழ பேசும் அழகியை பெற்ற பின் கொள்ளை மாநிதிகளை அவளுக்கே கொடுப்பாய். சீதையை நீ பெறுமாறு செய்வதால் நான் உனக்கு நல்லவளாகின்றேன். ஆனால் கிள்ளை போல் மொழி பேசும் உன் விருப்ப மாதர்க்கு எல்லாம் கேடு சொல்கின்றேன் அல்லவா? அவள் தெய்வ மகளும் அல்லல், தாய் வயிற்றில் பிறந்த மானுட மகளும் அல்லல், மண்மகள் தந்த மாமகள் அவள். சிற்றிடையாளாகிய சீதை என்னும் மானை நீ பெற்றுக்கொண்டு ராமன் என்னும் யானையை வளைத்து பிடித்து எனக்கு விளையாட தந்துவிடு. அன்னவள் தன்னை உன்னிடம் சேர்க்கவே அவளை அணுகினேன். அவ் ராமன் தம்பி என்னை இடையிலே புகுந்து மூக்கறுத்து விட்டான். அப்பொழுதே என் வாழ்வினை முடித்துக் கொண்டிருப்பேன். உன்னிடம் சொல்லிவிட்டு உயிரை விட துணிந்தேன் என்று சொல்லி முடித்தாள். அவள் பற்ற வைத்த நெருப்பு அவனை சுட்டரித்தது. சீதையின் வாழ் சிந்தை இழந்த அவன் அவள் நினைவாக மாறிவிட்டான். ராமனால் உயிரிழந்த தன் தம்பி கரனையும் மறந்தான். தன் தங்கையின் மூக்கை தடிந்த இலக்குவன் மீது கொண்ட பகையையும் மறந்தான். அதனால் தனக்கு நேர்ந்த பழியையும் மறந்தான். தான் பெற்றிருந்த வரங்களையெல்லாம் மறந்தான். சூர்பனகை சொல்லை கேட்ட மங்கையை மட்டும் அவனால் மறக்க முடியவில்லை. சீதையின் நினைவு ஒரு பக்கம், மானம் ஒரு பக்கம். இரண்டில் சீதையின் நினைவே வெற்றி கொண்டது. மயிலுடைய சாயலாலை வஞ்சித்து எழிலுடைய இலங்கையில் சிறை வைப்பதற்கு முன் தன் இதயமாகிய சிறையில் வைத்தான். வெயிலிடை வைத்த மெழுகு போல் அவன் உள்ளம் மென்மையுற்றது. காம நோயால் பீடிக்கப்பட்டு விரக வேதனையால் வெந்து அழிந்தான். சீதையை அடைந்தால் தவிர தன் துன்பம் தீராது என்ற முடிவுக்கு வந்தான். அமைச்சர்களை அழைத்து அவர்களுடன் கலந்து பேசினான். பின்பு ஒரு முடிவுக்கு வந்தான். தனியனாக விமானம் ஏறி ஐம்புலன்களை அடக்கி தவநிலையில் இருந்த மாரீசன் இருந்த இடத்தை அடைந்தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.